அமெரிக்கால என்னோட ரெண்டு பசங்களுக்கும் இன்னைக்கு ஓப்பன் ஹவுஸ். ரெண்டு பேருக்குமே ஒரே டைமிங்காக போச்சு. அதனால நல்ல வசதியாகவும் போயிடுச்சு. ஓப்பன் ஹவுஸ்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு தேவையான ஸ்கூல் சப்ளை லிஸ்ட்டு நம்ம கிட்ட முன்னாடியே கொடுத்துருவாங்க. அதை நம்ம வாங்கி கொண்டு போய் அந்த ஓப்பன் ஹவுஸ் அன்னைக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா, பசங்களுக்குன்னு தனித்தனியாக அங்கே டேபிள் இருக்கும். அந்த டேபிளில் அவங்க அலைன் பண்ணி அழகாக வச்சுப்பாங்க. ஸ்கூல் திறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த செட்டப் எல்லாமே முடிச்சிருவாங்க. அதை தான் இங்கே ஓப்பன் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நம்ம போய் அவங்க கிளாஸ், பசங்களோட டீச்சர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே ஃபுல் டீடைல்ஸ் வந்து ஓப்பன் ஹவுஸில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம போகும்போதே தெரிஞ்சிரும் அவங்க மிஸ் வந்து எப்படி இருக்காங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பசங்க வந்து ரொம்ப பயப்படுவாங்க புது மிஸ் கிட்ட போகும்போது. ஆனால் இங்கே இருக்கிற மிஸ் எல்லாருமே ரொம்ப ஸ்வீட்டுங்க, அடிக்கவே மாட்டாங்க. ஸோ வந்து அதனால பசங்க வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் மிஸ்ஸை பார்க்கறதுக்கு எக்ஸைட்டடாக போவாங்க. என்னோட இன்னொரு பையன் ஃபோர்த் கிரேடு. அந்த சப்ளை லிஸ்ட் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி ஒன்று ஒன்று அழகாக டிக் பண்ணுற மாதிரி வச்சிருந்தாங்க. ப்ளஸ் அவங்க மிஸ் வந்து welcome note ஒன்று வச்சு அதுக்கு அழகாக மேலே ஒரு கேண்டிலாம் வச்சிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே என்னோட பையன் செம்ம ஹாப்பி. சரி ஓகே, எல்லாத்தையும் முடிச்சாச்சு, சப்ளை லிஸ்ட்லாம் நீட் அண்ட் க்ளீனாக எல்லாமே அடுக்கி வச்சாச்சு, கிளம்பலாமான்னு சொல்லிட்டு போய் கேஃபிட்டீரியா அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணி எப்படி இருக்க போகுது மெனு எல்லாமே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.